தமிழர்களை காப்பதற்காக இலங்கை மண்ணில் காலடி எடுத்து வைத்த இந்திய அமைதி படை அதே அப்பாவி தமிழர்களை சுட்டுக் கொன்ற கசப்பான தினம் இன்று. இலங்கை தமிழர்கள் வரலாற்றில் எத்தனையோ துயர்மிகு சம்பவங்கள் பதிவாயிருக்கு. அதுல ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல் மசாக்கர் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா சாதாரண மக்கள், நோயாளிகள், டாக்டர்ஸ், நர்சஸ்னு 70 பேர் அந்த மசாக்கர்ல அநியாயமா சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இலங்கையில இலங்கை ராணுவத்துக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஆயுதம் ஏந்திய போருங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த போர் சூழலை கட்டுப்படுத்தி அங்க அமைதியை கொண்டு வர்றதுக்காக 1987ல இந்தியா சார்பில் ஒரு அமைதி படைங்கிறது அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. அமைதிப்படை வந்துருச்சு, இனிமே பிரச்சனைக்கு தீர்வு வந்துரும், எல்லா பக்கமும் அமைதி வந்துரும்னு எல்லாருமே நம்பினாங்க. ஆனா அந்த நம்பிக்கை கூடிய சீக்கிரத்திலேயே பொய்யாச்சு. LTT அமைப்புக்கும் இந்தியாவின் பீஸ் கீப்பிங் போர்ஸுக்கும் நடுவுல பெரிய அளவுக்கு போர் பதற்றம் உருவாச்சு. அங்கங்க ஆயுதம் ஏந்திய சண்டைகள் நடக்க ஆரம்பிச்சது. அதன் தொடர்ச்சியா 1987வது வருஷம் அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஜாஃப்னால இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ள திடீர்னு நுழைஞ்சாங்க இந்தியாவுடைய பீஸ் கீப்பிங் போர்ஸ். அங்க புலிகள் அமைப்பை சார்ந்தவங்க பதுங்கி இருக்கிறதா சொல்லி திடீர்னு தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சாங்க. கண்மூடித்தனமான துப்பாக்கி சூடுங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அந்த துப்பாக்கி சூட்டுல அங்க அட்மிட் ஆயிருந்த நோயாளிகள், அவங்கள பாத்துக்க வந்திருந்த பொதுமக்கள், அவங்களுக்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்த டாக்டர்ஸ், அவங்களுக்கு உதவியா இருந்த நர்ஸ்கள், கிட்டத்தட்ட 70 பேருக்கு மேல உயிர் துடிக்க துடிக்க இறந்து போனாங்க. உயிரை காப்பாற்ற வேண்டிய அந்த மருத்துவமனைங்கிறது ரத்த வெள்ளத்துல மிதந்து தத்தளிச்சது. இது முழுக்க முழுக்க மனிதாபிமானமற்ற செயல்னு இலங்கை அரசே கண்டனம் தெரிவிச்சது. ஆனா இந்திய அரசு முதல் தாக்குதலை அங்க பதுங்கி இருந்த புலிகள் அமைப்பினர் தான் செஞ்சாங்க, தற்காப்புக்காக தான் அமைதிப்படை திரும்ப தாக்குச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த தாக்குதலை நடத்தின எந்த ஒரு ராணுவ வீரருக்கும் சரி, ராணுவ அதிகாரிகளுக்கும் சரி, விசாரணைங்கிறதும் நடத்தப்படல, அவங்க மேல எந்த ஆக்ஷனும் இதுவரைக்கும் எடுக்கப்படல. இலங்கையில தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காகவே போராடத் தொடங்கின தமிழர்கள் இந்தியாவின் தலையீட்டிற்கு பின்னர் அது அமைதியான ஒரு முடிவை எட்டும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்சது மறக்க முடியாத வலியும் சோகமும் தான். இலங்கையில் அமைதியை நிலைநாட்ட சென்ற இந்தியாவின் அமைதிப்படை 70 அப்பாவி மக்களின் உயிரை பறித்த கொடூரமான தினம் இன்று.